அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் பெரிய புராணத்திலே அறுபத்தி மூன்று நாயனா நாயன்மார்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதிலே இப்பொழுது சோமாசி நாயனார் என்பவரை பற்றி பார்ப்போம். சோமாசி நாயனார் என்பவர் சோமாசி மாற நாயனார். இவர் சோழ நாட்டிலே அம்பர் என்னும் ஊரிலே பிறந்தவர். இவர் முப்புறம் எரித்த சிவபெருமானுடைய அடியார்கள் வந்தால் வாசித்து காட்டுகிறேன், அவர்களுக்கு அன்னமளித்து ஆதரிக்கும் சிறந்த பண்புடையவராக விளங்கினார். சிவபெருமானுக்குரிய வேள்விகளை, நியமனிஷ்டைகளை புகழ் வேண்டும் என்று கருதாது ஏழு உலகங்களும் சந்தோஷிக்க மகிழ நியதியாக புரிந்து வந்தார். எந்த குலத்தினராயினும் சரி, என்ன குணமுடையவராயினும் சரி, வேறு எத்தன்மையராயினும் சரி, சிவபிரானின் அடியார்கள் சிவனடியார்கள் என்று சொன்னால் அவர்களே நம்மை ஆளும் பெருந்தகையாளர் என்று கருதினார். உள்ளம் தெளியும் பொருட்டு எந்நேரமும் இடைவிடாது அந்த சிவபெருமானின் நாமத்தை, இறைவனின் நாமத்தை ஓதிக்கொண்டே இருந்தார். அவர் எல்லா அன்னதானம் செய்தார், கோவிலுக்கு சென்று திருப்பணிகள் செய்தார், சுத்தம் செய்தார், சிவநாமம் ஓதினார், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்தார். இந்த சிவநாமத்தை ஓதிக்கொண்டே இருந்தார். அவர் மனம் தெளியும் பொருட்டு சிவநாமத்தை ஓதிக்கொண்டே இருந்தார். ஆம், மனம் தெளிவு அடையவில்லை என்றால் அதிலே வஞ்சகம், சூது, வினயம், மற்ற காமம் போன்ற எண்ணங்கள் இருந்தால் நாம் தெளிவடைய முடியாது. அதற்காக சிவநாமத்தை ஓதிக்கொண்டே இருந்தால் தெளிவு வரலாம். எப்படி கலங்கிய நீரில் தேற்றாங்கொட்டை போட்டாக்கு போட்டு தெளி வைக்கிறோமோ அதேபோல் நம் கலங்கிய மனதுக்கு தேற்றாங்கொட்டை போல இறைவனின் நாமம் திகழ்கின்றது. அந்த இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார் அந்த சோமாசி மாற நாயனார். சுந்தர சுந்தரர் சிவபெருமானுக்கு நண்பராக, சிவபெருமானால் நண்பராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த சுந்தரரை திருவாரூரிலே போய் பார்த்து அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவரிடம் சிஷ்யனாக இருந்து அவரோடு சேர்ந்து அவருக்கு பணிவிடைகள் செய்து அவர் சிவபதம் அடைந்தார். அவர் சிவ்வாறு சிவனையே நினைந்து ஐந்தெழுத்தோதி எல்லா நன்மைகளையும் செய்து அவர் வந்ததனால் அவருக்கு நாயனார் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. நாயனாராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இதுவே சோமாசிமாற நாயனாரின் வரலாறாகும். மிகச் சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்கள், சொல்லுங்கள், குழந்தைகளுக்கு சொல்லுங்கள். பக்தி பாதையில் அவர்களை வளர்த்துங்கள். அவ்வாறு வளர்த்தால் அந்த குழந்தைகளானது பின்னால் நல்ல ஒரு தெளிவான பிரஜையாக, நமக்கும் நல்ல பிள்ளையாக, நாட்டுக்கும் நல்ல குடிமகனாக வருவார்கள் என்று கூறி அந்த பக்தியோடு வளருங்கள், வளர்த்த வேண்டும் குழந்தைகளை என்று சொல்லிக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சோமாசி நாயனார் கதை.